கோவையில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் முப்பெரும் விழா கோவை முழுமை திட்டம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இறுதி செய்யப்பட்டுள்ள நில வகைப்பாடுகள் குறித்து மீண்டும் ஒருமுறை பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டு இறுதி செய்ய வலியுறுத்தல். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் முப்பெரும் விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. விழாவில் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கோவை முழுமை திட்டத்திற்கு நன்றி தெரிவித்து பாராட்டுதல், சிறந்த ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோருக்கு விருது வழங்குதல், ஃபெய்ரா புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல் உள்ளிட்ட முப்பெரும் விழா மற்றும் கோரிக்கை மாநாடாக நிகழ்ச்சி நடைபெற்றது. அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தலைமை விருந்தினராக ஃபெய்ரா நிறுவனர் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி கலந்து கொண்டார்.
இந்நேரம் நேரங்கள் நம்மளை கடந்து விட்டதால் தேசிய தலைவர்களும் பொதுச் செயலாளர் சிறப்புரையும் தேசிய தலைவர் எழுச்சி உரையும் ஆற்ற உள்ளார்கள். அனைவரும் ஒரு பத்து மாஸ்
சென்டர்ல இருக்கவங்க, மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. கொஞ்சம் அப்படியே உட்காரலாம், உட்கார்ந்து பேசலாம். இன்னும் ஒரு ten to fifteen minutes.
Sir சேர்ந்து வாங்க சார்.
மாவட்ட செய்தி தொடர்பாளர் வந்து மிஸ்டர் பி பாண்டி ஃபேர்லேண்ட்.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
வெல் ரெஸ்பாண்டட் அவார்டு இருக்கு. நியூ மெம்பர்ஸ் நிறைய நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களையும் நம்ம ஹானர் பண்றோம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you.
Please கொஞ்சம் அப்படியே லாஸ்ட்ல இருக்கவங்க அமைதியா உட்காரலாம், எந்த மூமெண்ட்ஸும் வேண்டாம்.
நமது தேசிய பொதுச் செயலாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you.
மெத்த மகிழ்ச்சி.